எங்கள் தினசரி அப்பம். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன். ஏசாயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் உனக்காக வழக்காடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களோடு போராடுபவருடன் ஆண்டவரே போராடி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக ஒரு சில மனிதர்கள் எழும்பி உங்களுக்கு விரோதமாக வழக்காடி கொண்டிருக்கலாம். அதன் நிமித்தமாக சில நேரங்களில் நீங்கள் தோல்வி அடைந்து சோர்ந்து போயிருக்கலாம். கலங்காதிருங்கள். ஆண்டவரே உங்களுக்காக உங்களோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு அவரே யுத்தம் செய்வார். தோல்வியை கண்ட நீங்கள் இனி வெற்றியை காண்பீர்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக சத்துருக்கள் ஆயுதங்களை உருவாக்கினாலும் எந்த ஆயுதங்களாலும் உங்களை தோற்கடிக்க முடியாது என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.